பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு ஏரியா Klang Sentosa. Annamalai tea ஸ்டாலில் வாங்க டீ குடிப்போம். அண்ணாமலை டீ. ஹாய் சொல்லுங்க
உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி அனுப்பி பார்த்துட்டு இருந்தீங்க.
அக்கா. ஒரு கோத்தை கோரிங்.
ஆஹா.
அடாடா
நம்ம திருவிழா சாப்பாடுக்கு வந்திருக்கீங்க. சாப்பாடு வாங்கினா இந்த தண்ணி ஃப்ரீ காய்ஸ்.
ஜோக்கா இருக்குண்ணே, ஜோக்கா இருக்கு. ஹாய் நண்பர்களே, நாம இப்போ Malaysia வில் Klang Sentosa அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த Klang Sentosa இந்த ஏரியாவை அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஓகே, இந்த Klang Sentosa நம்ம இந்திய மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு இடம். இதுக்கு வந்து நான் முதல் தடவையாக வர்றேன். அப்படியே வாங்க ஏரியாவை சுற்றி பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வரிசையாக நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை, சாம்ஸ் பர்கர். ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே எல்லாமே ரெடி ஆகும். நைட்டில் தான் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ். நிறையா மக்கள் கூட்டமாக வருவாங்க. இந்த பாருங்க, ரொம்ப ஒரு பிஸியான ஏரியா. இந்த பாருங்க, பூக்கடையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே வாங்க அப்படியே வரிசையாக உள்ள கடைகள்லாம் பார்த்துட்டு வருவோம். தம்பி ராகியா, உன் பேர் என்ன?
நல்லா இருக்கேன். ராகவன்.
ராகவன். ஓகே, இங்கே வந்து நம்ம மக்கள் அதிகமாக இருக்காங்களா?
நானே இந்த இடத்துக்கு புதுசுண்ணே.
அப்படியா, சரி சரி சரி, நல்லது.
ம் நான் உங்களோட வீடியோ ஆ சாப்பிட்டேண்ணே.
சாப்பிட்றியா? வீடியோ பார்ப்பியா?
பாப்பா பாப்பேன் subscriber.
Okay okay okay. இங்கே வரிசையாக வந்து பாருங்கள், இங்கே நிலா ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், அங்கே ஒரு கடை இருக்குது, இங்கே ஒரு கடை இருக்குது ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து சீன மக்கள், Tamil மக்கள் ரெண்டு பேர்த்தையும் அதிகமாக பார்க்க முடியுது. நம்ம வந்து ஒரு ஏரியாவில் இருக்கோம், ஒரு சரௌண்டிங்கில், ஒரு தாமானில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்க, அந்த சைடு ஃபுல்லாக வரிசையாக கடைகளாக இருக்கா, அங்கேயும் போய் பார்ப்போம். இந்த இடத்துக்கு நான் முதல் தடவையாக வந்திருக்கேன். ரொம்ப நாளாக வரணும்னு நினச்ச ஒரு இடம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு ஏரியா Klang Sentosa. அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள், அந்த சைடு வீடுகள்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா Klang ஒரு பழமையான ஒரு ஏரியா. வீடுகள்லாம் பார்த்துக்குங்க. வாங்க இன்னும் அங்கெல்லாம் போய் பார்ப்போம். ஓகே, இப்போ மணி வந்து அஞ்சு மணி ஆகுது. எல்லா மக்கள் வேலையை விட்டு வர்ற டைமு. ஸோ அதனால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சிக்னல் இருக்குது மக்களே. ஸோ ரொம்ப பிஸியாக இருக்குது இந்த சிக்னல். நீங்கள் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இங்கே வந்து சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த டைம் வரும்போது best food for Klang Sentosa அப்படின்ட்டு ஒரு வீடியோ எடுத்துடலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
இந்தா அப்படியே இனிமேல் தான் அப்படியே ரவுண்ட் அடிக்க போகிறோம்.
நீங்களா இங்கே வந்திருக்கீங்க?
ஆமாண்ணா, அப்படியே இந்த ஏரியா வந்ததே இல்லை, அப்படியே சுற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்ரீ ராஜா ராஜேஸ்வரி கோயில் அப்படிங்கிற அந்த கோயிலுக்கு முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அங்கே பக்கத்தில் ஆப்போசிட்டில் நிறைய கடைகள் இருக்குது, அதை பார்க்கலாம். அப்புறம் நம்ம ஏற்கனவே பார்த்த இடங்கள்ல ஈவினிங் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே நிறையா சாப்பாடு கடைகள் இருக்கும், அதையும் போய் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா கோயில் ஸ்ரீ ராஜா ராஜேஸ்வரி ஆலயம். இதை பாருங்கள், Klang ல உள்ள இன்னொரு ஒரு கோயில் இது. ஸோ இது லொக்கேஷன் வந்து ஜாலான் டத்தோ அப்துல் ஹமீத். ஸோ நம்ம இந்த கோயில் வந்தாச்சு. இப்போ இந்த கோயிலில் இருந்துட்டு அப்படியே வாங்க இந்த ஏரியாவை லைட்டாக சுற்றி பார்த்துட்டு என்னென்ன கடைகள் இருக்குதுன்னு பார்த்துட்டு வருவோம். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் இடங்கள், கடைகள் இதெல்லாம் நமக்கு தெரியலை. ஸோ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுற்றலாம். ஆ அண்ணே வணக்கம்.
நல்லா இருக்குண்ணே. இந்த ஏரியாவை பற்றி சொல்லுங்கண்ணே. இங்கே நம்ம இந்த Tamil மக்கள் எப்படி வரிசையாக பூக்கடைகளாக வச்சுருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆமாண்ணே, இது வந்து தாமன் ஸ்ரீ சந்தோஷான்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப புகழ்பெற்ற நம்ம ராஜா ராஜேஸ்வரி அம்மா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே Tamil, சீனர், மலையாளம் எல்லாருமே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிறப்பாக ஒரு அண்ணன் தம்பியாக நல்ல பாசமாக நம்மளை ஒரு இது பண்ணி நல்ல ஒரு இதோட நம்மளை கொண்டு சென்றுக்கிட்டு இருக்காங்க.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு பிரதர், நல்லா இருக்கிறேன்.
ஓகேண்ணே. நம்ம கடை பேர் என்னண்ணே?
எஸ்கே கணேசன் கேஷன் கேரி பாஸ்.
ஓகேண்ணே. இங்கே ஏரியாவில் பற்றி சொல்லுங்கண்ணே, எப்படி நம்ம மக்கள்லாம் எவ்வளோ இருக்காங்க?
இங்கே வந்து இந்த ஏரியா வந்து சொல்லணும்னா ஹண்ட்ரட் ஒரு நைன்டி பர்சன்ட் வந்து தமிழாள் இருக்காங்க.
அப்படியா?
தமிழாள் இருக்கிறதுனால அவங்க தமிழாளுக்குள்ள பொருளை நம்ம விற்கிறோம். பூஜை பொருள் நம்ம விற்கிற ஃபுல்லாக பூஜை பொருள்.
சரி சரி சரி.
நல்ல மக்கள் ஆதரவு இருக்குது. இதெல்லாம் நம்ம கடை முன்னுக்கு இந்த பொங்கல் வந்ததுனால அந்தந்த ஃபெஸ்டிவலுக்கு அந்தந்த பொருள் நம்மக்கிட்ட எப்பயுமே இருக்கும்.
ஓ ஆமாம்.
இதான் நம்ம கடை.
ஓ, எல்லா பொருளும் வந்து இந்தியாவிலேருந்து வருதா?
எல்லாமே தமிழ்நாடு தான், எல்லாமே தமிழ்நாடு பொருள்.
ஆ, தமிழ்நாட்டிலேருந்து வருது.
எல்லாமே வந்து பூஜை ஜாமான் தான் நம்ம ஃபுல்லாக.
அப்படியே அப்படியே ம மதுரை மீனாட்சி கோயிலுக்கு முன்னாடி உள்ள கடைகளில் போன மாதிரியே இருக்குது.
அதுதான் எல்லாம் தமிழ்நாட்டு பொருள்னால எல்லாம் எல்லாம் இந்தியா பொருள் எல்லாம் இருக்குது.
சரி சரி
இங்கே லோக்கல் பொருளும் இருக்குது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி விற்கிறது.
சரிங்க சரிங்க சரிங்க. ரொம்ப நல்லது. உங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே, சந்தோஷம். நன்றி நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்கள் வீடியோலாம் பார்ப்பேன், அதெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஊரில் வேதாரண்யம், இங்கே நம்ம பக்கத்துக்கு சாப்பாடு வேலை பார்க்குறேன்.
பார்ப்பீங்களா? சரிண்ணா. எந்த ஏரியா நீங்கள்? ஓகே, சரி சரி.
சரிங்களா?
சந்தோஷண்ணே, மகிழ்ச்சி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே ஓகே.
நல்லதுண்ணே நல்லது. நம்ம ராம்நாடு மக்கள் அப்போ இங்கே நிறையா இருக்கீங்க.
ஆமாம், இந்த மோட்டருக்குள்ள வேலை செய்கிறாங்களா எல்லாம்?
ஆ ஆ ஆ சரி சரி சரிண்ணா.
ஆ, ஓகே ஓகே.
எப்படி இருக்கீங்க? Okay right. எந்த ஊர் நீங்கள்? புதுக்கோட்டை. ரைட், நல்லது. அப்போ நிறையா நம்ம தமிழ்நாடு இங்கே தான் இருக்குது. சரி ரைட், சந்தோஷம். அண்ணா எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்கண்ணா, மகிழ்ச்சிண்ணே, சந்தோஷது. தம்பி கை விடுங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆஹா, நல்லா இருக்குண்ணே. எல்லாம் நம்ம மக்கள் தான். சரி ரைட்டுண்ணே. ஸோ கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சந்தோஷா மாஜு மோட்டார்ஸ். வரிசையாக வந்தோம்னா இங்கே ஒரு குட்டி தமிழ்நாடே பார்க்கலாம். தம்பி எப்படி இருக்க? வேலை பிஸியாக இருக்கியா? சரி ரைட் ரைட் சரி. ஸோ இங்கே வந்து பவித்ரான்னு ஒரு கடை இருக்குது பக்கத்தில். ஸோ நிறைய பூக்கடைகள், அந்த பூஜை சாமான் பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே கடைகள் நிறையா இருக்குது. நான் பாருங்கள். அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேண்ணே. ஓகே, இங்கே நம்ம சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே கேக்கெலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஓ, ஸ்லைஸ் கேக் தனியாக ஒன்று கேட்டாலும் கொடுப்பீங்க, பர்த்டே கேட்டாலும் கொடுப்பீங்க. சரிம்மா, ஓகே. கோயில் பக்கத்துலேயே இருக்குது, வந்தீங்கன்னா கேக்கை வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கேக் ஒரு வெள்ளி. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பி கேஸ் கறி அப்படின்னு ஒரு கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு வடை கடை இருக்குது. தம்பி என்ன வடையெல்லாம் முடிஞ்சா? எல்லாம் முடிஞ்சிச்சு. சரி ரைட்டு. சமோசா, வடை, ஸோ குவை எல்லாமே இருக்குது. ஓகே, பாசி பயிர் பாசி பயிர் உருண்டை. ஓகே, நல்லா இருக்கீங்களாண்ணே? எப்படி இருக்கீங்க? சரி சரி, மகிழ்ச்சி. ஓகே, நம்ம ராஜேஸ்வரி கோயில் அந்த கார்னரில் வந்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா அண்ணாமலை டீ ஸ்டால் அப்படின்ற ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீ இருக்குது, அப்புறம் சாப்பாடு இருக்குது, எல்லாமே சாப்பாடு இருக்குது. இந்த பாருங்கள் பீஹூன் இருக்குது, ஓகே அயாம் இருக்குது, அப்புறம் தோசை கூட இருக்குது. அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆஹா, நல்லா மணக்குதுக்கா டீ. பசும்பாலை பண்ணுறீங்களா? பசும்பாலை, ஓகே.
ஓ, இங்கே தோசை இருக்குது. ஆ ஓகே, கறி தோசை, நெய் தோசை, வெங்காய தோசை. ஓ, ஈவினிங் மட்டுமா கடை? ஓகே, இப்போ வாங்க நம்ம ஸ்பெஷல் கட்டிங் டீ குடிக்க போகிறோம். வாங்க, சுத்தமான பசும்பால். அண்ணாமலை டீ ஸ்டாலில் வாங்க டீ குடிப்போம். வாங்க நம்ம அண்ணாமலை டீ குடிப்போம். பிஸ்மில்லா. அடடா, அருமையாக இருக்குங்க, சூப்பர். அந்த நாட்டு சர்க்கரைக்கும் அந்த பாலுக்கும் நல்ல டேஸ்ட். அண்ணாமலை டீ. ஹேய், ஆமாம். ஆ தம்பி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேனே. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
உங்கள் வீடியோலாம் நல்லா பார்த்துட்டு இருக்கேன்.
பாப்பியா? சரி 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 சரி.
ஆமாம்,
எங்கே வீடு? எங்கே?
வீடு இங்கே தான்.
பக்கத்துலையா?
ஆமாம், சரிண்ணே.
ஓகே தம்பி, சரிப்பா. ஆ ஓகே, பாய், பார்த்து போ. நம்ம மக்கள் நிறையா பார்க்க முடியுது இந்த ஏரியாவில். ஓகே, இப்போ இந்த ஏரியாவை பார்த்தாச்சு. வாங்க திரும்ப நம்ம வந்து அந்த பழைய ஏரியாவுக்கு போவோம். அங்கே மல்லிகா ஸ்டோர் பக்கத்தில் நிறைய கடைகள் ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்கும், அதை போய் பார்க்கலாம். ஓகே, திரும்ப நம்ம வந்து இந்த பசாராயா எக்கோன் மார்ட் இந்த ஏரியாவுக்கு வந்தாச்சு. இந்த கடைக்கு பக்கத்தில் வரிசையாக ஈவினிங் ஃபுட் ஸ்டால் நிறையா இருக்குது. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் ஒன்று ஒன்றா. ஓகே, இங்கே பீஸா கட்டுக்கு பக்கத்தில் இந்த பாங்க வரிசையாக வந்து இந்த சைடு சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது. இப்போ மணி வந்து ஏழாக போகுது. ஓகே வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு ஆரம்பிக்கலாம். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணே. என்ன சாப்பிட்றீங்க?
தோசை சாப்பிடுங்க.
என்ன தவ்வா?
ஆ
ஓகே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே ஓகே, இந்த வரிசையில் பாருங்கள் கடை எடுத்து வச்சுருக்காங்க. ஏழு மணிக்கு மேலே தான் கடை. அண்ணா எப்படி இருக்கீங்க? ஓகே, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆ வணக்கண்ணே. உங்களை எப்பயும் டிக்டாக்ல பார்ப்பேன்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகேண்ணே, ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே.
இப்போ உங்களை டிக்டாக் பார்த்துட்டே இருப்பேன், ரிவ்யூ.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஓகேயா?
ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
ஓகே, ஹாய். உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி அதை பார்த்துட்டு இருந்தீங்க. ஓகே ஓகே, பாய்ண்ணே.
ஓகே, நல்லா இருக்குண்ணே. ஓகேண்ணே, சாப்பிட்டீங்களா?
ஓகே, இப்போ தான் வாங்கி.
சரிண்ணே, ஓகேண்ணே.
ஓகேண்ணே.
நம்ம கிட்ட வந்து அஞ்சுலி பிரியாணி இருக்குது. அப்புறம் நம்மளோட சிக்னேச்சர் எட்டுலி பிரியாணி இருக்குது. ஸோ ஐட்டமில் பார்த்தீங்கன்னா சிக்கன் சம்பால் இருக்குது, அப்புறம் சிக்கன் பெரட்டல் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி மட்டன் முடிஞ்சிருச்சு, முதல்ல பல்காக வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் நம்மளோட என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா அஞ்சு வெள்ளியில் வந்து நம்மளோட பிளெயின் பிரியாணி, ஆ இதுதான் பிளெயின் பிரியாணி. அப்புறம் நம்மளோட எட்டு வெள்ளி பிரியாணி வந்து நம்மளோட ரைஸே டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும், தொக்குலாம் வரக்கூட ஆல் டே இருக்குது, மண்டே டு சண்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு நாள் லீவ் எடுத்துக்குவோம், அதாவது டியூஸ்டே நம்மளோட லீவ்.
ஸோ கடை பேர் இது கிரேட் கிராண்ட்மா கிச்சன். ஓகேண்ணா, சூப்பர். ஓகே, அடுத்து சாய் மாஸ்டர் அக்கா வந்து கோரிங்க போடுறாங்க. அக்கா என்னென்ன என்னென்ன கோரிங்க வச்சுருக்கீங்க?
கொய்ட்டியா கோரிங்க இருக்கு, மீ கோரிங்க இருக்கு, நாசி ayam penyet இருக்குண்ணே.
போத்தே கோரிங், மீன் கோரிங்,
நாசி ayam penyet.
நாசியா பன்னீர். ஓகே, ஸோ ஈவினிங் வந்து ஏழு மணிக்கு மேலே எல்லாமே சாப்பாடு ரெடியாக இருக்கும். ஓ சூப்பர்.
அக்கா ஒரு கோத்தை கோரிங் கொஞ்சமாக போடுங்க, சாப்பிட்டு பார்க்க. ஊடாங்க போடுறீங்களா? ஆ, ஊடாங்க வந்து பேசாலே வந்துடுமா இல்லை கேட்டால் கொடுப்பீங்களா? பேசாவாக போட்டுருவீங்களா? ஆ, பேசாலே ஊடாங்க வந்துடும். ஓகே. இஞ்சி பூண்டா வெள்ளைப்பூடு? ஆ, அதான்க்கா விஷயமே, நல்ல டேஸ்ட்டாக. ஓகே நண்பர்களே, வாங்க நம்ம கோரிங் சாப்பிட போகிறோம். கடை பேர் சாய் மாஸ்டர். நல்லா பரபரப்பாக கூட்டம் போய்கிட்டு இருந்துச்சு. வாங்க நல்லா சுட சுட சூப்பராக சாப்பிடுவோம். சுட ம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது. ஓ, ஊடாங்கன்னா தோல் உரிச்சு போட்டிருக்கீங்க. ஊடாங்க வந்து தோல் உரிச்சு போட்டிருக்காங்க பாருங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம், உங்களுக்கு வேலை மிச்சம். ஊடாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குது மக்களே. நல்லா கிரிப்ஸியாக அது நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா ட்ரையாக நல்லா அருமையாக இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்க. ஸோ இது வந்து ஒன்று வந்து எட்டு வெள்ளி.
அனைவருக்கும் அன்பான வணக்கம் காய்ஸ். நம்ம தான் கேக் வைரல் ஒரு வள்ளி. எங்க நம்ம லொகேஷன்னா Klang Sentosa கேஎஃப்சி பீஸா பின்னாடி. நம்ம கிட்ட ஒரு வள்ளி கேக் மட்டும் பதினேழு ஃபிளேவர் இருக்கு. Plus butter cake, chocolate mousse cake, brownies, நம்ம சிக்னேச்சர் ஜெல்லி பால். வந்து சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். ஒரு கேக் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி சொன்னா நூறு வாட்டி சொன்ன மாதிரி ஒரே வெள்ளி தான். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எவ்ரி செவ்வாய்க்கிழமை நம்ம லீவு. மற்ற நாள் எல்லாம் கடை இருக்கு. அஞ்சுல இருந்து நைட்டு பதினொன்னு. கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இல்லைன்னா நம்ம இல்ல காய்ஸ். நம்ம எடுத்து வர பதினேழு ஃபிளேவரும் அன்னாட முடிஞ்சு கோசமா தான் எடுத்துட்டு போறேன்.
ஓகே,
நீங்க சாப்பிட்டு பாருங்கண்ணே.
இது பேர் என்னது?
Chocolate flavour ஒரு கேக் ஒரு வெள்ளி.
chocolate. ஒரு வெள்ளி, ஒரு வெள்ளி மட்டுமே. சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க.
ஒரு வெள்ளி கொடுத்து வாங்கலாமாண்ணே?
ம், ஆஹா ஆஹா, அருமை அருமை, சூப்பர். நல்லா பரவாயில்ல இருக்கட்டும். அடாடாடா, உள்ளக்க வச்சோன்னு அந்த உள்நாக்கில் கரைஞ்சி ஒரு டேஸ்ட் வருது. சூப்பராக இருக்குண்ணே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க, ஒரு வெள்ளி தான். அப்படியே பிள்ளைங்கெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அழகாக வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. வீட்டுக்கு கூட நீங்கள் பொங்குஸ் வாங்கிட்டு போகலாம்.
ரெட் வெல்வெட் நார்மலா எல்லா இடத்துலயும் சாப்பிடுவாங்க. ப்ளூ வெல்வெட் வேற எங்கேயும் கிடைக்காது.
ஓகே ஓகே, கிடைக்காது.
நம்ம கிட்ட ப்ளூ வெல்வெட்டும் இருக்கு, அதே ஒரு வெள்ளியில.
ஓ சூப்பர் சூப்பர்.
சாப்பிடுறீங்களா?
இல்லை பரவாயில்ல, போகிற போகிற நல்லா சூப்பராக இருக்குது.
சரி,
வைரல் ஒரு வெள்ளி. சொல்லுங்கள்.
ஒரு வெள்ளி கேக்குனாலே அது நம்ம தாங்க. வந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, அடுத்து வந்து திருவிழா சாப்பாடு. இங்கே மொதல் கடை திருவிழா சாப்பாடு வச்சுருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தான் சமையலா? சரிங்கக்கா, ஓகேக்கா.
ஸோ ஹாய் காய்ஸ், நம்ம தான் உங்கள் திருவிழா சாப்பாடு பேசுகிறோம். ஸோ நம்ம கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இருக்குது, வெள்ளை சோறு இருக்குது, நெய் சோறு இருக்குது, கோழி பொரியல் இங்கேயே சுட சுட பொரிப்போம், கோழி சம்பால் இருக்குது, ஆட்டுக்கறி இருக்குது, கோழிக்கறி இருக்குது காய்ஸ். ஸோ கோழி எடுத்தீங்கன்னா பத்து வெள்ளி, ஆடு எடுத்தால் பாஞ்சு வெள்ளி காய்ஸ். ஸோ உங்களுக்கு எது எது பிடிக்குமோ வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சாப்பாடை சாப்பிட்டு பார்த்து வைங்க. இன்ன வரைக்கும் எல்லாருமே ஜோக்கான சப்போர்ட் தான். புதுசாக ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாம், வந்து சாப்பிட்டு பாருங்க, வேறு தரமாக இருக்கும். லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா செந்தோசா கேஎஃப்சி இருக்குல்ல, கேஎஃப்சி ஆப்போசிட் பின்னாடியே நம்ம கடை, மோட்டர் கடை பக்கத்துலேயே தான் இருக்கும். எல்லா நாளும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் நம்ம கடை ஆஃப். நம்ம திருவிழா சாப்பாடுக்கு வந்திருக்கீங்க. ஸோ எல்லா சாப்பாடும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. சாப்பாடு வாங்கினா இந்த தண்ணி ஃப்ரீ காய்ஸ்.
வாங்க திருவிழா சாப்பாடு சாப்பிடுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்ற இடம் இருக்குது. நம்ம நின்று சாப்பிட்டா கொஞ்சம் லைட்டிங் நல்லாயிருக்கும், அதனால் நின்று சாப்பிட்றோம். மூணு வகையான சோறு, வெள்ளை சோறு, அப்புறம் இன்னும் ரெண்டு ரைஸ் வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிடுவோம்.
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஏன்னா ம் நல்லா இருக்கு. சிக்கன் அது என்ன பேர் ரெண்டாங்க, சம்பால், சிக்கன் சம்பால் சூப்பர். இது பாஸ்மதி ரைஸ் பிரியாணி நல்லா இருக்கு மக்களே. எல்லாம் கறியை சம்பல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இந்த ஐயாம் சம்பால் அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. மட்டன் கறியும் நல்லா இருக்கு. எல்லாம் சம்பல் பண்ணி சாப்பிடுங்க, அருமையான சுவை. இது வந்து ஐயாம் கோரிங். ம் ஜோக்கா இருக்குண்ணே, ஜோக்கா இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு வாங்குறீங்க, திருவிழா சாப்பாடுனா தண்ணி free, orange juice super.
Hi வணக்கம். நம்ம தான் டீலன் டீ பார்லேருந்து பேசுகிறோம். எங்கன்னாக்கா சந்தோஷா பீஸா கேஎஃப்சி இருக்குல்ல, அதுக்கு எதிர்த்து அப்படியே நம்மளோட கடை. நம்மள்ட்ட என்ன இருக்குன்னாக்கா masala tea, teh tarik, Bru coffee. So masala tea two ringgit, teh tarik one ringgit, Bru coffee three ringgit. அப்புறம் நம்மளோட பானிபூரி இருக்குது. Panipuri one piece one ringgit தான். சாக்லேட்டும் ஒரிஜினலும். சீஸ் வந்து பத்து பீஸு பதினஞ்சு வெள்ளி. ட்ரை பண்ணி பாருங்கண்ணா.
ஓகே, அக்கா வந்து மசாலா சாயா வச்சுருக்காங்க. வாங்க மசாலா சாயா குடிப்போம். ஆஹா சூப்பர், நல்லா இருக்குதா? ஆ நல்லா அருமையாக இருக்குது. எவ்வளோக்கா ஒன்று?
நம்மள்ட்ட மசாலா சாயா வந்து டூ ரிங்கெட், teh tarik one ringgit, Bru coffee three ringgit.
ஆ ரெண்டு வெள்ளி மசாலா சாயா, தேத்தாரி ஒரு வெள்ளி, புரு மூணு வெள்ளியா? ஆ புரு காஃபி மூணு வெள்ளி.
ஓகே, நம்மளோட கடை வந்து ஓப்பன் வந்து மூணு மணிக்கு, மூணு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம். அப்புறம் நம்மளோட நாச்சோஸ் இருக்குது. நம்மளோட சிக்னேச்சர் நாச்சோஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சிக்னேச்சர் நாச்சோஸோட ஸ்பெஷலே வந்து நம்மளோட சாஸ் தான். ஏன்னா அது ஹோம்மேடாக நம்ம செய்கிறோம். White sauce and green sauce தான் நம்மளோட சிக்னேச்சர். அப்புறம் வந்துட்டு போப்பியா சிக்கன் சீஸும் இருக்குது. த்ரீ பீசஸ் வந்து ten ringgit, six pieces twenty ringgit. So கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைக்கு வாங்க. மசாலா டீ வந்து நம்மளே மசாலா வந்து இடித்து பாரம்பரியமாக இடிக்கல்ல இடித்து தான் வந்து ஹோம்மேடாக செய்கிறோம். ஸோ நம்ம வந்து பவுடர் பைக்கில் வந்து நம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாங்க பானிபூரி சாப்பிடுவோம். அக்கா மசாலா டீ சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுத்து பானிபூரி. இனிப்பு, புளிப்பு, துவப்பு, உப்பு எல்லாமே இருக்குது. ஆறு சுவையும் இதில் இருக்குது. நல்லா இருக்குது. ஆ சென்சா பப்ளிக் பர்கர். ஓகே, இங்கே ப Sentosa city burger.
ஆக்சுவலி கடை பேர் வந்து சென்சா சிட்டி பக்கம்.
ஆ ஓகே, பர்கர் அடுத்து போடு, நல்லா போடு.
ஆ இது.
அடுத்த டைம் ரொம்ப சாப்பிடுவோம். ஓகேவா? இந்த தெருவில் வந்தோம்னா நிறையா சீனர்கள் கடைகள் நிறையா இருக்குது. இந்த பாருங்கள், அப்படியே லைட்டிங்கில் நல்லா ஜொலிக்குதா? இது ஃபுல்லாக வந்து எல்லாம் சீனர்கள் கடைகள். ஓகே நண்பர்களே, நம்ம Klang சந்தோஷாவில் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து சுற்றி பார்த்தோம், சாப்பிட்டோம். ஸோ இப்போ கடைசியாக வந்து சாம்ஸ் பர்கர் வந்தோம். ஆனால் அந்த அக்கா அண்ணன் ரெண்டு பேருமே இல்லை, வேறு பிரான்ச்சில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க இருக்கும்போது அடுத்து வந்து நம்ம சாப்பிடுவோம். இப்போ வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Malaysia tamil மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன சின்ன கடைகள்லாம் வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் அட்ரஸை. அங்கே வந்து நம்ம வீடியோ எடுப்போம். எந்த காசும் கிடையாது, ஃப்ரீ தான். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.